வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலாவது செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, சியூஎஸ்எம்ஏ ஒப்பந்தம், அதாவது கனடா யுஎஸ்ஏ மெக்சிகோ ஒப்பந்தமானது மறு ஆய்வு செய்யப்பட இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது ஏற்கனவே கனடியர்களுக்கு பெரும் அச்சத்தையும் நிச்சயமற்ற தன்மையையும் கொடுத்து கொண்டிருந்த ஒரு விடயம்தான். அதாவது ட்ரம்ப் தரப்பானது இந்த சியூஎஸ்எம்ஏ ஒப்பந்தத்தை நிச்சயமாக நெருக்கடிக்கு உள்ளாக்குவார், இதனூடாக இன்னும் கனேடிய பொருளாதாரம் நெருக்கடிக்கு உள்ளாகும் என்கின்ற ஒரு அச்சம் கனேடிய பொருளாதாரம் தொடர்பான அறிவுள்ள அனைவருக்குமே இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் இது தொடர்பாக புதிய சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றி முதலில் விரிவாக பார்க்கலாம் நேர்களே. அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது வரி நிகழ்ச்சி நிரல் மூலம் உலக வர்த்தகத்திலே தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்ற நிலையிலே கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தத்தை மீளாய்வு செய்யும் செயல்முறையை அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருக்கின்றது. அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கின்ற சியூஎஸ்எம்ஏ வர்த்தக ஒப்பந்தத்தின் கட்டாய மீளாய்வுக்கு முன்னோட்டமாக அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி நாற்பத்தி ஐந்து நாட்கள் பொது ஆலோசனைகளை தொடங்க இருக்கின்றார். இது ட்ரம்ப் தனது முந்தைய பதவி காலத்தில் கையெழுத்திட்ட முக்கிய வர்த்தக ஒப்பந்தத்தை மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்துவதற்கான முதல் அதிகாரப்பூர்வ படியாக கருதப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தை ட்ரம்ப் பாராட்டியிருந்தாலும் அதை ஒரு இடைக்கால ஒப்பந்தம் என்று விவரித்ததோடு அதன் அவசியம் குறித்தும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். உலக நாடுகள் மீது ட்ரம்ப் பாரிய வரிகளை விதித்த போது அந்த வர்த்தக மறுசீரமைப்பு முயற்சிகளில் இருந்து கனடாவையும் மெக்சிகோவையும் இந்த ஒப்பந்தம் மட்டும்தான் பாதுகாத்தது. இருந்த போதிலும் இரும்பு, அலுமினியம், செப்பு மற்றும் ஆட்டோமொபைல் துறைகள் மீது ட்ரம்ப் விதித்த தனித்தனி வரிகளால் கனடாவும் மெக்சிகோவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. சியூஎஸ்எம்ஏ மதிப்பாய்வுக்கு முன்பாக இருதரப்பு பொருளாதார மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் மூலம் இந்த துறைகளுக்கு ஒரு மாற்று வழியை கண்டறிவதே தம்முடைய முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது என்று தற்போது கனடிய அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். தேசிய அளவில் கனடாவில் இரும்பு, அலுமினியம் மற்றும் கார்கள் மீதான ட்ரம்பினுடைய வரிகள் அதிக கவனத்தை பெற்றாலும் அமெரிக்கர்கள் அதிகம் பயன்படுத்துகின்ற பன்றி இறைச்சி, மாட்டிறைச்சி மற்றும் பல வகைப்பட்ட விதைகள் போன்ற ஏராளமான உணவுப் பொருட்களை கனடாவும் குறிப்பாக மனிடோபா வழங்கி வருகிறது. இந்த இடத்திலே நாங்கள் நிச்சயமாக குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அவர்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற விடயங்கள் தங்கு தடையின்றி ஏற்றுமதிக்குள்ளாகி கொண்டுதான் இருக்கின்றது. ஆறு ஆண்டுகளில் இந்த ஒப்பந்தம் மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என்கின்ற நிபந்தனையை, அதாவது முந்தைய நிபந்தனையை cut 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 ஆறு ஆண்டுகளில் இந்த ஒப்பந்தம் மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என்கின்ற நிபந்தனையை முந்தைய ட்ரம்ப் நிர்வாகம் தான் ஒப்பந்தத்திலே சேர்த்தது. இந்த மீளாய்வு செயல்முறையை பொறுத்தவரையிலே அது எளிமையாக இருக்காது என்று தற்போதைய ட்ரம்ப் நிர்வாகம் ஹிண்ட் ஒன்றையும் கொடுத்திருக்கின்றது. சில வர்த்தக பிரச்சனைகளை மீளாய்வு செய்வதற்கு பதிலாக அவை தொடர்பில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை சியூஎஸ்எம்ஏ ஒப்பந்தத்தின் சில அம்சங்களை கனடாவும் மாற்ற விரும்புகிறது. கனடாவை துறைசார் வரிகளால் கடுமையாக தாக்க ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு அனுமதி வழங்கிய வர்த்தக சட்டத்திலே இருக்கின்ற தேசிய பாதுகாப்பு என்கின்ற அம்சம் நீக்கப்பட வேண்டும் என்பது கனடிய பிரதமர் தரப்பினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆகவே கனடிய அரசு இந்த புதிய எதிர்பார்க்கப்பட்ட நெருக்கடி நிலையை எப்படி சமாளிக்கப் போகிறது என்பதுதான் பல பொருளாதார வல்லுநர்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, அல்பர்டாவிலே சாரதி அனுமதி பத்திரத்திலே குடியுரிமை தொடர்பான விவரங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி தனியுரிமை ஆணையர் கவலை தெரிவித்திருக்கின்றார். கனடாவின் அல்பர்டா மாகாணத்திலே சாரதி அனுமதி பத்திரங்கள் மற்றும் மாகாணத்தால் வழங்கப்படும் அடையாள அட்டைகளில் குடியுரிமை விவரங்களை சேர்க்கும் அரசாங்கத்தின் சமீபத்திய நடவடிக்கைக்கு மாகாணத்தின் தனியுரிமை ஆளுநர் தன்னுடைய கவலைகளை தெரிவித்திருக்கின்றார். இந்த வாரத்தின் தொடக்கத்திலே அல்பர்டா முதல்வர் டேனியல் ஸ்மித் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய பிற்பகுதியிலிருந்து மாகாண அடையாள அட்டைகளில் குடியுரிமை குறித்த தகவல்கள் கட்டாயமாக்கப்படும் என்று அறிவித்தார். சேவைகளை நெறிமுறைப்படுத்துவதற்கும் தேர்தல் மோசடிகளை தடுப்பதற்கும் இந்த மாற்றம் செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த அறிவிப்பு குறித்து கடந்த புதன்கிழமை ஊடகம் ஒன்றுக்கு வெளியிட்ட செய்தி குறிப்பு ஒன்றிலே அல்பர்டாவின் தகவல் மற்றும் தனியுரிமை ஆணையர் டேன் மெக்லோட் இந்த நடவடிக்கை குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். அவர் தன்னுடைய அறிக்கையிலே இந்த முயற்சி குறித்து அல்பர்டா அரசாங்கத்தால் எனது அலுவலகத்திற்கு முன்கூட்டியே தெரிவிக்கப்படவில்லை, எங்களுடன் கலந்தாலோசிக்கவும் இல்லை, எனவே செய்தி குறிப்புகள் மற்றும் ஊடக அறிக்கைகளை தவிர வேறு எந்த தகவலும் எங்களிடம் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அரசாங்கத்தின் அறிவிப்பிலிருந்து பார்க்கின்ற போது நேயர்களே, அல்பர்டா மக்களினுடைய சாரதி அனுமதி பத்திரத்தில் இந்த தகவல்களை சேர்ப்பதன் நோக்கம் என்ன என்பது தெளிவாக தெரியவில்லை. அல்பர்டா மக்களுக்கு இதனால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதும் தெளிவாக தெரியவில்லை என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இந்த தகவல்களை சேகரிக்க மாகாணத்திற்கு சட்டப்பூர்வ அதிகாரம் உள்ளதா என்பது குறித்தும் சட்ட வல்லுநர்களுடன் இணைந்து மக்லியோட் தன்னுடைய சந்தேகத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். தனியுரிமை பாதுகாப்பு சட்டம், அதாவது புரொடெக்ஷன் ஆஃப் பிரைவசி ஆக்டின் கீழ் அங்கீகரிக்கப்படாவிட்டால் ஒரு பொது அமைப்பு தனிப்பட்ட தகவல்களை சேகரிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்று அவரது அறிக்கை தெரிவித்திருக்கின்றது. மேலும் இந்த திட்டத்தின் குறிப்பிடத்தக்க அம்சங்கள் மற்றும் முன்மொழியப்பட்ட சட்டத்தை ஆய்வு செய்த பின்னரே தன்னுடைய அலுவலகத்தால் ஒரு மதிப்பீட்டை வழங்க முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தனியுரிமை அபாயங்களை விட இந்த தகவல்களை சேர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகள் அதிகமாக இருக்கும் என்பதை அரசாங்கம் நிரூபிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். இதேவேளை முதல்வர் சிமித்தினுடைய பதிலை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, தனியுரிமை ஆணையருடைய கவலைகள் குறித்து புதன்கிழமை கல்கரி சேம்பர் ஆஃப் காமர்ஸிலே நடந்த நிகழ்வில் கேட்கப்பட்ட போது முதல்வர் சிமித் இந்த செயல்முறை சேவைகளை நெறிப்படுத்தும் என்று மீண்டும் உறுதிப்படுத்தியிருந்தார்.
ஏஐஎஸ்எச் மற்றும் அல்பர்டா ஸ்டூடெண்ட் எய்ட் போன்ற சமூக நல திட்டங்களை அணுகுபவர்கள் அதற்கு தகுதியானவர்களா என்பதை உறுதி செய்வதே இந்த மாற்றத்திற்கான காரணங்களில் ஒன்றாகும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மக்கள் தங்களுக்கு வாக்களிக்கும் உரிமை உள்ளது என்பதை நிரூபிப்பதை இது எளிதாக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மனிடோபா மற்றும் ஒன்டாரியோவும் கடந்த காலங்களில் தங்கள் அனுமதி பத்திரங்களில் குடியுரிமை விவரங்களை கொண்டிருந்தது. எனவே இதை நம்மால் நிர்வகிக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன் என்று ஸ்மித் தெரிவித்திருக்கின்றார். மனிடோபா, பிரிட்டிஷ் கொலம்பியா ஆகிய மாகாணங்களிலும் ஒரு காலத்தில் குடியுரிமை விவரங்களுடன் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக அமெரிக்காவிற்கு பயணம் செய்வதை விரைவுபடுத்தும் நோக்கத்தில் இந்த தகவல்கள் சேர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் அந்த மாகாணங்கள் தற்போது இந்த நடைமுறையை நிறுத்திவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல குடிவரவு கொள்கையிலும் ஒரு சில மாற்றங்கள் இருக்கின்றது நேயர்களே. அதாவது முதல்வர் ஸ்மித் தன்னுடைய வேலைவாய்ப்பு அமைச்சரான ஜோசப் ஷவுக்கு ஒரு ஆணை கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். அதில் அல்பர்டாவிற்கு வரும் புதியவர்களின் எண்ணிக்கை நிலையானதாக இருப்பதை உறுதி செய்ய மாகாணத்திற்கு குடிவரவு மீது அதிக கட்டுப்பாட்டை கொண்டுவர அனைத்து சட்ட வழிகளையும் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தியிருக்கின்றார். மாகாணத்தால் அங்கீகரிக்கப்படாத புதியவர்களுக்கு சமூக சேவைகளை நிறுத்தி வைப்பதும் அவருடைய ஒரு ப்ரொபோசலாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவினுடைய வரவு செலவு திட்டமானது கனடிய அரசினுடைய முதல் வரவு செலவு திட்டமானது நவம்பர் மாதம் நான்காம் தேதி தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது. கனடிய பிரதமர் மார்க் கர்னி தலைமையிலான லிபரல் அரசாங்கத்தின் முதல் வரவு செலவு திட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதம் நான்காம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பினை கனடாவின் நிதியமைச்சர் பிரான்சுவா பிலிப் சாம்பைன் வெளியிட்டிருக்கின்றார். இது பிரதமர் மார்க் கர்னி தலைமையிலான லிபரல் அரசாங்கத்தினுடைய முதல் வரவு செலவு திட்டம் என்பதால் கனடிய அரசியல் வட்டாரத்தில் இந்த அறிக்கை சிறப்பு கவனத்தை பெற்றிருக்கின்றது. மேலும் அமெரிக்காவுடன் நிலவி வருகின்ற வர்த்தக பதற்ற சூழ்நிலையிலிருந்து கனடாவின் பொருளாதாரத்தை பாதுகாக்கவும் அரசாங்கத்தின் செலவுகளை குறைக்கவும் நாட்டில் புதிய முதலீடுகளை ஈர்க்கவும் இந்த வரவு செலவு திட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும் என்று பிரதமர் கார்னி வலியுறுத்தி இருக்கின்றார். இதனால் புதிய அறிவிப்புகள் மற்றும் பொருளாதார கொள்கைகள் குறித்த பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமான ஒப்பந்தமானது அமெரிக்காவுடனான ஆயுத கொள்முதலில் பெரும் சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவிடமிருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வாங்குவது தொடர்பான மறு ஆய்வு குறித்து தொடர்ந்து கேள்விகளை பல தரப்புகளும் எழுப்பிக் கொண்டிருப்பதால் கனடாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெக்யூண்டி சோர்வடைந்திருக்கின்றாராம். கடந்த செவ்வாயன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதை பற்றி நான் முன்பே உங்களிடம் கூறினேன், எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆய்வு தொடர்கிறது, இந்த கட்டத்தில் நான் சொல்வதற்கு வேறு எதுவும் இல்லை என்று வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். கடந்த சில மாதங்களாக அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஆய்வு குறித்த கேள்விகளை எதிர்கொள்ளாமல் அவரால் பொது நிகழ்ச்சிகளை கடக்க முடியாமல் இருந்தது. இந்த ஆய்வறிக்கையை கோடை காலத்திற்குள் சமர்ப்பிப்பதாக அரசாங்கம் காலக்கெடு விதித்ததால் தான் மெக்யூண்டி இந்த அழுத்தத்தை எதிர்கொள்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பலரும் அறியாத உண்மை என்னவென்றால் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் மதிப்பிலான இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமான ஒப்பந்தம் என்பது அடுத்து வருகின்ற மாதங்கள் மற்றும் ஆண்டுகளிலே அமெரிக்காவிடமிருந்து வாங்க இருக்கின்ற, அதாவது கனடா வாங்க இருக்கின்ற இராணுவ உபகரணங்களின் நீண்ட ஒரு தொடரினுடைய, அதாவது பெரிய ஒரு பேக்கேஜினுடைய ஒரு ஆரம்பம் மட்டுமென்று சொல்லப்படுகிறது. இதேபோல அரசியல் பின்னணி மற்றும் அதனுடைய நெருக்கடியான வாக்குறுதிகள் பற்றி பார்த்தோமாக இருந்தால், ட்ரம்ப் நிர்வாகத்தினுடைய கடுமையான சொல்லாடல்களுக்கு மத்தியில் லிபரல் அரசாங்கம் இந்த ஆய்வை ஒரு பெரிய கொள்முதலை புதிய அரசாங்கம் மதிப்பாய்வு செய்வது போன்ற ஒரு செயற்பாடு என்று சொல்லி நார்மலைஸ் செய்து வருகிறது. ஆனால் பொதுவாக இப்படியான ஆய்வுகள் அமைதியாக திரைமறைவிலே நடத்தப்படும். ஆனால் இந்த ஆய்வு பகிரங்கமாக ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டது. இதுதான் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று அமெரிக்க தூதர் பீட் கொகஸ்ட்ராவினுடைய சமீபத்திய கருத்துக்களும் வெளிப்படுத்தி காட்டியிருந்தது. கனடிய பிரதமர் மார்க் கர்னி இராணுவ தளவாடங்கள் வாங்கும் முறையை பன்முகப்படுத்தப் போவதாகவும் அமெரிக்காவை மட்டும் சார்ந்திருக்க மாட்டோம் எனவும் தேர்தல் பிரச்சாரங்களிலே வாக்களித்திருந்தார். அமெரிக்க பொருட்களை புறக்கணிப்பது போன்றே இந்த வாக்குறுதியையும் கனடிய மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே அடுத்தடுத்து வருகின்ற அமெரிக்க தயாரிப்பு ஆயுத ஒப்பந்தங்கள் லிபரல் அரசாங்கத்திற்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. வரிசையில் இருக்கின்ற பிற அமெரிக்க ஒப்பந்தங்களை பார்த்தோமாக இருந்தால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை தவிர பின்வரும் முக்கிய அமெரிக்க இராணுவ உபகரணங்களும் கனடாவின் கொள்முதல் பட்டியலிலே இருக்கின்றது. அதிலே ஹெச்மார்ஸ் எனப்படுகின்ற, அதாவது high mobility artillery rocket system, இராணுவத்திற்காக வாங்கப்படுகின்ற இந்த ராக்கெட் சிஸ்டத்தினுடைய மதிப்பு சுமார் எழுநூற்று பதினான்கு மில்லியன் டாலர்ஸ். அதே போல ஏஜிஎஸ் போர் மேலாண்மை அமைப்பு, அதாவது ஏஜிஐஎஸ் காம்பேக்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், இது புதிய ரிவர் கிளாஸ் போர்க்கப்பல்களுக்காக வாங்கப்படுகின்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பினுடைய முதல் நான்கு பேக்கேஜ்களினுடைய தொகுப்பினுடைய மதிப்பு இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலர்ஸ் என்று சொல்லப்படுகின்றது. இதே போல போயிங் பி எயிட் ஏ பொசடைன் கண்காணிப்பு விமானங்களும் வாங்கப்பட இருக்கின்றது. பதினேழு விமானங்களை வாங்குவதற்கான இந்த ஒப்பந்தத்தினுடைய மதிப்பு பத்து புள்ளி நான்கு பில்லியன் டாலர்ஸ் என்று சொல்லப்படுகிறது. இதேவேளை ஜாயிண்ட் லைட் டெக்னிக்கல் வெஹிக்கிள்ஸ், அதாவது இணைந்த இலகு தந்திரோபாய வாகனங்கள் சிறப்பு படைகளுக்காக வாங்கப்பட இருக்கின்றது. இந்த வாகனங்களினுடைய மதிப்பு சுமார் இருநூற்றி இருபது மில்லியன் டாலர்ஸ். இது ஒரு முழுமையான பட்டியல் அல்ல, ஆனால் இது கனடாவினுடைய அமெரிக்க சார்பு நிலையை தெளிவாக காட்டுகிறது. இதேபோல நிபுணர்களுடைய கருத்துக்கள் மற்றும் அபாயங்கள் பற்றி பார்த்தோமாக இருந்தால், ஜூலை மாதம் பிஇடபிள்யூ ஆய்வு மையம் நடத்திய கருத்து கணிப்பிலே ஐம்பத்தி ஐந்து சதவீதமான கனடியர்கள் அமெரிக்காவை தங்களது முக்கிய நட்பு நாடாக கருதினாலும் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் பொருளாதார மற்றும் தேசிய பாதுகாப்பு ரீதியாக அமெரிக்காவையே தங்களுடைய முக்கிய அச்சுறுத்தலாகவும் கருதுகிறார்கள் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கருத்தாக இருக்கின்றது. இதேவேளை கனடாவினுடைய முன்னாள் துணை பாதுகாப்பு தளபதி ஓய்வு பெற்ற வைஸ் அட்மிரல் மார்க் நர்மன் கூறுகையிலே, கனடா தன்னுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒப்பந்தத்தையோ அல்லது பிற திட்டங்களையோ மாற்ற முயற்சித்தால் ட்ரம்ப் நிர்வாகம் பதிலடி கொடுக்க வாய்ப்பிருக்கின்றது என்றார். நாம் பட்டியலிட்ட ஒவ்வொரு திட்டமும் அமெரிக்க விநியோக சங்கிலிகள், அணுகல் மற்றும் தொழில்நுட்பத்தை சார்ந்திருக்கின்றது. இதில் நமக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படலாம். அமெரிக்கா நம்மை வேறு வழிகளில் தண்டிக்க வாய்ப்பு இருக்கின்றது என்றும் அவர் எச்சரித்திருந்தார். இருப்பினும் நேட்டோவின் முன்னாள் உதவி பொதுச் செயலாளர் வெண்டி கில்மோர் தெரிவிக்கையிலே, பெரிய அளவிலே எங்களுக்கு அவநம்பிக்கை இல்லை. கனடா வாங்கும் உபகரணங்கள் அமெரிக்க அமைப்புகளுடன் இணைந்து செயற்படக்கூடியதாக, அதாவது இன்டர் ஆபரேட்டபிளாக இருக்கும் வரை கனடா வேறு இடங்களிலிருந்து வாங்குவதை அமெரிக்கா அனுமதிக்கும் என்று அவர் நம்புகிறார். பிரதமர் கார்னி ஒரு நடைமுறைவாதி என்பதை நிரூபித்திருக்கின்றார். ஆகவே அரசியல் அழுத்தங்களுக்காக, அரசியல் ரீதியாக ஒரு தற்காலிக நலன்களை பெறுவதற்காக நாட்டினுடைய நலனை புதைகுழியில் தள்ளுகின்ற செயற்பாட்டிலே பிரதமர் கார்னி செயற்படவில்லை. ஆகவே கனடிய தேசியவாதிகளினுடைய சித்தாந்தங்களை காப்பாற்றுவதற்காக அமெரிக்க இராணுவ தளவாடங்களை பெறாமல் இருப்பது என்பது நிச்சயமாக கனடாவுக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு தாக்கத்தை, ஆபத்தை ஏற்படுத்தும். அதே போல அவை ஒன்றுக்கொன்று ஒரு கனெக்டட் சிஸ்டமாக, ஒரு எக்கோ சிஸ்டமாக, மிலிட்டரி எக்கோ சிஸ்டமாக இருக்கின்றது. ஆகவே அதிலே அமெரிக்க தயாரிப்புகள் இல்லாத மாற்று தயாரிப்புகளை கனடா வாங்குமாக இருந்தால் நிச்சயமாக அது இணைந்து இயங்குவது சாத்தியமற்ற ஒன்றாக இருக்கும். ஆகவே அந்த ஒரு சூழ்நிலையிலே கனடிய பொதுமக்களை, அதாவது இந்த துறை சார்ந்த அறிவற்ற சாதாரண மக்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் அதை வாங்கினால் சாதாரணமாக மூன்றாம் தர நாடுகளிலே நடக்கின்ற ஒரு விடயம் அது. அதே போன்ற ஒரு செயற்பாட்டை கனடிய அரசு செய்யுமாக இருந்தால் கனடிய பொருளாதாரமும் பாதுகாப்பும் அதல பாதாளத்திலே சென்றுவிடும். ஆகவே இந்த இடத்திலே பிரதமர் கார்னி தன்னை ஒரு யதார்த்தவாதி அல்லது நடைமுறைவாதி என்று நிரூபித்திருக்கின்றார். கனடிய மக்கள் தர்க்க ரீதியான வாதத்தை புரிந்து கொள்வார்கள் என்றும் அவர் நம்புகிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போதைய சூழலிலே கனடிய அரசாங்கம் தனது தேர்தல் வாக்குறுதிகளுக்கும் பொதுமக்களின் உணர்வுகளுக்கும் இராணுவ தேவைகளுக்கும் மற்றும் அமெரிக்காவுடனான முக்கியமான உறவை பேணுவதற்கும் இடையில் ஒரு ஒரு சிக்கலான நிலையிலே இருக்கின்றது. ஆகவே இதை சமப்படுத்த வேண்டிய தேவை கனடாவுக்கும் இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒப்பந்தத்தை தொடர்ந்து உயிர்ப்புடன் வைத்திருப்பதன் ஊடாக கனடா சில அனுகூலங்களை பெற முடியும் என்பதே அரசியல் விமர்சகர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. இதேவேளை அல்பர்டாவிலே ஒரு முக்கிய நெருக்கடி நிலை ஒன்று வந்திருக்கின்றது. அங்கே மக்கள் தொகை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இது ஒரு எக்ஸ்ப்ளோசன் மாதிரி, அதாவது ஒரு மக்கள் தொகை வெடிப்பு என்றுதான் அது வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பல பள்ளிகளிலே நூலகங்களை வகுப்பறைகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்களாம் ஆசிரியர்கள். குறிப்பாக அந்த அளவிற்கு அங்கே இட நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்கின்றது. அதிகரித்து வருகின்ற மாணவர் சேர்க்கையை சமாளிக்க பள்ளி நிர்வாகம் தற்காலிக வகுப்பறைகளை கட்டினால் குழந்தைகள் எங்கே விளையாடுவார்கள் என்ற கேள்வி அவர்களுக்கு எழுகிறது. பள்ளிக்குள்ளேயே இந்த நிலைமை இன்னும் மோசமாக இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக பல பள்ளிகளிலே நூலகங்கள், இசையறைகள் மற்றும் நலவாழ்வு மையங்கள் வகுப்பறைகளாக மாற்றப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதேபோல ஒட்டாவாவிலே வாகன சாரதிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கின்றது நேர்களே. அதாவது எரிவாயு விலையானது நாளை குறைகிறது. ஒட்டாவாவிலே வாகன சாரதிகள் தங்கள் எரிவாயு தொட்டிகளை நிரப்ப நாளை வியாழக்கிழமை வரை காத்திருப்பது நன்மை பயக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனேடிய மலிவு விலை எரிசக்தி நிறுவன தலைவர் டான் மெக்டிக் எரிவாயு நிலையங்கள் கோடைக்கால கலவையிலிருந்து குளிர்கால கலவைக்கு மாறுவதால் ஒரு லிட்டர் எரிவாயுவினுடைய விலை பத்து சென்ட்கள் குறையும் என்று அறிவித்திருக்கின்றார். மெக்டிக்கினுடைய கூற்றின்படி புதன்கிழமை ஒரு லிட்டர் பெட்ரோலினுடைய சராசரி விலை நூற்றி நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது சென்ட்களாக இருந்தது. இது வியாழக்கிழமை நூற்று முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது சென்ட்களாக குறையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் தெற்காசிய தொழிலதிபர்களை குறிவைத்து நடைபெறுகின்ற பரவலான வன்முறைகளுக்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக நாற்பது பேர் கொண்ட புதிய போலீஸ் பிரிவு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த புதன்கிழமை நடைபெற்ற ஒரு செய்தியாளர் சந்திப்பிலே பிரிட்டிஷ் கொலம்பியா ஆர்சிஎம்பியினுடைய உதவி ஆணையாளர் ஜோன் ப்ரூவர் மற்றும் மாகாண சொலிசிட்டர் ஜெனரல் நீனா கிரீகர் ஆகியோர் மெட்ரோ வான்கூவர் பகுதியை சுற்றி இருக்கின்ற போலீஸ் தலைவர்களுடன் இணைந்து இந்த நாற்பது பேர் கொண்ட ஒரு புதிய குழுவை அறிவித்திருக்கிறார்கள். இந்த சிறப்பு பிரிவு மிரட்டல்கள் தொடர்பான புதிய விசாரணைகளை முன்னெடுக்கும் என்றும் அத்துடன் உள்ளூர் ஆர்சிஎம்பி பிரிவுகள் மற்றும் பிற நகராட்சி காவல் படைகளுக்கு அவர்களின் நிலுவையில் உள்ள வழக்குகளிலும் உதவும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தெற்காசிய சமூகத்தினரிடையே பரவி வருகின்ற ஒரு அச்சத்தையும் ஒரு வருடத்திற்கும் மேலாக நீடிக்கின்ற துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரத்தையும் அது தொடர்பாக யாரும் மீதும் இதுவரை குற்றம் சாட்டப்படாததால் மக்கள் மத்தியிலே நிலவுகின்ற நியாயபூர்வமான கோபத்தையும் உதவி ஆணையர் புரூவர் மற்றும் திருமதி கிரீகர் ஆகியோர் ஏற்றுக்கொண்டார்கள். மாகாணம் முழுவதும் எத்தனை மிரட்டல் வழக்குகள் விசாரணையில் உள்ளன என்பதற்கான துல்லியமான எண்ணிக்கையை அதிகாரிகளால் வழங்க முடியவில்லை என்பதும் அந்த இடத்திலே விமர்சனத்திற்குரிய விடயமாக இருந்தது. ஆகவே இந்த நெருக்கடியான சூழலை இந்த புதிய போலீஸ் குழுவானது தீர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே வடக்கு ஒன்டாரியோவிலே இருபத்தி ஏழு வயதான வர்த்தகரான லொரி ஓட்டுநர் ஒருவர் வாகனம் இயங்கிக் கொண்டிருக்கும் போதே பயணியுடன் ஆசனத்தை மாற்றிக்கொண்டு மறைந்திருக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்டாரியோ மாகாண காவல்துறை கடந்த புதன்கிழமை வெளியிட்ட செய்தி குறிப்பின்படி இந்த சம்பவம் செப்டம்பர் பதினாறாம் தேதி மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவிலே ஹேஸ்ட் பகுதியிலே நடைபெற்றிருக்கின்றது. குறித்த லொரி சாரதி வாகனம் ஓட்டும் போது கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தியதை காவல்துறையினர் அவதானித்துள்ளனர். காவல்துறையினர் வாகனத்தை நிறுத்த முற்பட்ட போது வாகனம் இயங்கிக் கொண்டிருக்கும் போதே சாரதியும் பயணியும் ஆசனங்களை மாற்றிக்கொண்டதை ஒரு சாட்சி பார்த்ததாக காவல்துறையின் செய்தி குறிப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரிகள் சோதனையிட்ட போது அசல் சாரதி வாகனத்தின் உறங்கும் இடத்திலே, அதாவது ஸ்லீப்பர் பெர்த்திலே ஒளிந்திருந்ததை கண்டுபிடித்தார்கள். ஆரம்பத்தில் பயணி இந்த ஆசன மாற்றத்தை மறுத்த போதிலும் மேலதிக விசாரணையில் இந்த மோசடி உறுதி செய்யப்பட்டது. மேலும் சாரதியின் தினசரி பதிவுகள் மற்றும் ஆய்வு அறிக்கைகள் தொடர்பான பல மீறல்களும் ஆய்வின் போது கண்டறியப்பட்டது. கலிடோன் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான சாரதி மீது அபாயகரமான முறையிலே வாகனம் ஓட்டுதல், காவல்துறைக்கு இடையூறு விளைவித்தல், வாகனம் ஓட்டும் போது கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துதல், கடமை நிலை மாற்றங்களை சரியாக பதிவு செய்ய தவறியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குற்றம் சாட்டப்பட்டவர் காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டு நவம்பர் ஐந்தாம் தேதி ஹேர்ஸ்டில் இருக்கின்ற ஒன்டாரியோ நீதவான் நீதிமன்றத்திலே முன்னிலையாக்கப்பட இருக்கின்றார். மிசிசாகா பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான பயணி மீது நெடுஞ்சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் தவறான அறிக்கையை அளித்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இவர் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஹேர்ஸ்டில் இருக்கின்ற மாகாண குற்றவியல் நீதிமன்றத்திலே முன்னிலையாக்கப்பட இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக மிக முக்கியமான ஒரு செய்தியை பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய புதிய சி டூ சட்டம். இதிலே பார்த்தோமாக இருந்தால் ஆயிரக்கணக்கான குடியேற்ற விண்ணப்பங்கள் ரத்து செய்யப்படுமா என்பது தொடர்பாக ஒரு புதிய விவாதம் ஒன்று தொடங்கி இருக்கின்றது. கனடாவிலே குடியேறுவதற்காக காத்திருக்கின்ற லட்சக்கணக்கானோரிலே பெரும் விவாதத்தையும் அவர்கள் மத்தியிலே பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் இப்போது பார்க்க இருக்கின்றோம் நேர்களே. அதாவது கனடிய அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற புதிய சட்ட மசோதா தான் சி டூ.
அதாவது வலுவான எல்லைகள் சட்டம், ஸ்ட்ராங் போர்டர்ஸ் ஆக்ட் என்று சொல்லப்படுகிறது. இந்த பெயரிலே கடந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த மசோதா எல்லை பாதுகாப்பை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டிருந்தாலும் அதன் உண்மையான நோக்கம் ஆயிரக்கணக்கான குடியேற்ற விண்ணப்பங்கள் மற்றும் அனுமதிகளை ஒரே நேரத்தில் மொத்தமாக ரத்து செய்யவும் அல்லது நிறுத்தி வைக்கவும் அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்குவதே ஆகும் என்று சொல்லப்படுகிறது. செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இந்த மசோதா கனடாவின் நாடாளுமன்றத்திலே, அதாவது ஹவுஸ் ஆஃப் காமன்ஸிலே இரண்டாவது வாசிப்பு நிலையிலே இருக்கின்றது. செப்டம்பர் பதினாறு அன்று கூட இது தொடர்பான தீவிர விவாதங்கள் நடைபெற்றிருக்கின்றது. இந்த மசோதாவிற்கு கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய ஆதரவு இருப்பதால் இது சட்டமாக நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பினும் கனடாவின் முன்னூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இந்த மசோதா திரும்ப பெறப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் விடுத்திருக்கிறார்கள். இது அகதிகளின் உரிமையை பாதிக்கும் என்றும் குடியேற்ற நடைமுறைகளில் நேர்மையற்ற தன்மைக்கு வழிவகுக்கும் என்றும் அவர்கள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மசோதாவினுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய குடியேற்ற முறைமையில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தேக்க நிலையை சமாளிப்பதற்காகத்தான் இந்த மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இரண்டு புள்ளி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் பரிசீலனைக்காக காத்திருக்கின்றது. இதிலே எட்டு லட்சத்து தொண்ணூற்றி இரண்டாயிரத்து நானூறு வதிவிட விண்ணப்பங்களும் பத்து லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூறு தற்காலிக வதிவிட விண்ணப்பங்களும் அடங்கும். பொது பாதுகாப்பு அமைச்சர் கேரி ஆனந்தசங்கரி இந்த மசோதாவினுடைய அவசியத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். கோவிட் நைன்டீன் பெருந்தொற்று காலத்திலே தற்காலிக வதிவிட அனுமதிகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்த போது இந்த விண்ணப்பங்களை இடைநிறுத்தம் செய்யவோ அல்லது ரத்து செய்யவோ அதிகாரிகளுக்கு உரிய அதிகாரம் இருக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேபோல பரந்த அதிகாரங்கள் மற்றும் தெளிவற்ற விதிகள் இதில் ஒரு நெருக்கடி நிலையை உருவாக்கி இருக்கின்றது. இந்த மசோதாவில் இருக்கின்ற பொது நலன், அதாவது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் என்கின்ற ஒரு அம்சம் அதிகாரிகளுக்கு வரையறுக்கப்படாத பரந்த அதிகாரங்களை வழங்குவதாக சட்ட வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். இது நீதித்துறையின் மேற்பார்வை இல்லாமல் அரசாங்கம் திடீரென கொள்கை மாற்றங்களை செய்வதற்கு வழிவகுக்கும். ஒரு டொரண்டோ குடியேற்ற வழக்கறிஞர் இதை ஒரு வெற்று காசோலை, அதாவது பிளாங்க் செக்குக்கு ஈக்குவல் என்று சொல்லி வர்ணித்திருக்கின்றார். பொதுநலன் என்பது எதை வேண்டுமானாலும் குறிக்கலாம். நீதிமன்றங்கள் கேள்வி கேட்கக்கூடிய காரணங்களை தவிர்த்து அதிகாரிகள் விரைவாக செயற்பட இது உதவும் என்று சொல்லி அவர் அச்சம் தெரிவித்திருக்கின்றார். பாதிக்கப்படக்கூடிய குடியேற்ற திட்டங்களை பார்த்தோமாக இருந்தால் குடியேற்றத்துறை வல்லுநர்களுடைய கருத்தின்படி இந்த மசோதாவினால் சில குடியேற்ற திட்டங்கள் பாதிக்கப்படும் என்று பட்டியலிட்டிருக்கிறார்கள். அதிலே முதலாவது என்டர்பிரினர்ஸினுடைய பாத்வேஸ், அதாவது தொழில் முனைவோர் திட்டங்கள், ஸ்டார்ட் அப் விசாஸ் மற்றும் சுய தொழில் செய்வோர்களுக்கான திட்டம் என்று சொல்லப்படுகிறது. இவை முதலிலே இலக்கு வைக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ஸ்டார்ட் அப் விசாவுக்கான பரிசீலனை காலம் ஐம்பத்தி மூன்று மாதங்கள் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. இதேபோல லோ ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ், அதாவது குறைந்த ஊதியத்திலே பணிபுரிகின்ற புலம்பெயர்ந்தோர் மீது இது விகிதாசாரமற்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. அதே போல ரெஃப்யூஜி ஸ்பான்சர்ஷிப் எனப்படுகின்ற அகதி ஆதரவு திட்டங்கள், பல ஆண்டுகளாக தேங்கி கிடக்கின்ற தனியார் அகதி ஆதரவு விண்ணப்பங்கள் இனி குறைக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் சிறிய குற்றப்பதிவுகளை கொண்டவர்கள் அல்லது சில குறிப்பிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்கள் போன்ற தனிநபர் பாகுபாடுகள் இனி நெருக்கடிகளை உருவாக்குவதற்கு இந்த மசோதா வழிவகுக்க கூடும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது இந்த மசோதா தற்போது நாடாளுமன்றத்திலே இரண்டாவது வாசிப்பில் இருக்கின்றது. இது வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டால் அடுத்த கட்டமாக நாடாளுமன்ற குழுவினுடைய ஆய்வுக்கு அனுப்பப்படும். அங்கு மசோதாவினுடைய ஒவ்வொரு பிரிவும் விரிவாக விவாதிக்கப்பட்டு திருத்தங்கள் முன்மொழியப்படலாம். அதன் பிறகு அறிக்கை நிலை, மூன்றாவது வாசிப்பு, செனட் ஒப்புதல் என பல கட்டங்களை கடந்து இறுதியாக கவர்னர் ஜெனரலுடைய அரச ஒப்புதல், அதாவது ராயல் அசென்டை பெற்ற பின்னரே இது சட்டமாகும். இந்த செயல்முறை நடைபெறுவதற்கு சில வாரங்கள் அல்லது பல மாதங்கள் கூட ஆகலாம் என்று சொல்லப்படுகிறது. கனடாவினுடைய குடியேற்ற நட்பெயருக்கு இது ஒரு சோதனை காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஒருபுறம் தேக்க நிலையை சரி செய்ய வேண்டிய கட்டாயம், மறுபுறம் நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என கனடிய அரசாங்கம் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலையிலே தற்போது இருக்கிறது என்பது மட்டும் வெளிப்படையாக தெரிகிறது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேயர்களே. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய சேனலிலே உங்களுடைய விளம்பரங்களை பதிவு செய்ய விரும்பினால் திரையில் தெரிகின்ற இலக்கத்தை வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொள்ளலாம் அல்லது நம்முடைய வாட்ஸ்அப் குழுவினுடைய அட்மின் இலக்கத்திலே தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களுடைய விளம்பரங்களின் ஊடாக கனடிய தமிழர்களிடையே உங்களுடைய கனேடிய வியாபாரங்களை கொண்டு சென்று சேர்ப்பதற்கு இந்த தளத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் நேயர்களே. அதே போல தாயகத்திலே இருக்கின்ற உங்களுடைய சொத்துக்களை விற்பனை செய்ய நீங்கள் விரும்பினால் அவற்றுக்கான விளம்பர காணொலிகளை உருவாக்கி கொடுப்பதற்கு நம்முடைய குழுவினர் தயாராக இருக்கிறார்கள். அது தொடர்பான சேவைகளையும் அணுக விரும்பினால் திரையில் தெரிகின்ற தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திப்போம் நேயர்களே. அதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.